ஆமாம், மகிழ்ச்சி என்ற வார்த்தையை சொல்லலாம் அதற்கு பதிலாக. யாவரும் நலம் மகேஸ்வரி, நீங்கள் சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேக் சொல்றாரு திரு பிரதர். சாப்பிட்டேன் பிரதர்ன்றாங்க மகேஸ்வரிமா. நானும் சாப்பிட்டேன் தேவி நிஷா அப்படின்றாங்க திரு பிரதர். திரு பிரதர் நீங்கள் சாப்பிட்டாங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க மகே சொல்கிறா கேட்குறாங்க மகேஸ்வரிமா. அண்ணா ஒரே ஒரே ஹெல்ப்பு. கேளுங்கள் திரு பிரதர், கேளுங்கள். அண்ணா ஸ்பேனர் கொடுங்க, தருகிறேன். கொடுத்து விட்டேன் மகேஸ்வரிமா. வர நம் நட்பு வட்டார உறவினர்கள் சொல்லி my videos பார்க்க சொல்லுங்க அண்ணா. சொல்கிறேன் திரு பிரதர், சொல்கிறேன். ஆனால் நம்ம சேனலுக்கு வரவங்க கிட்ட சொல்லலாம். தூறல் மழை, தூறல் மழையா? ஓகே ஓகே பிரதர். இங்கே டல்லாக இருக்கு, மழை வரலண்ணா.
யாரு அண்ணா வந்தது என்னை தேடி? இப்போ இல்லை, நேத்தா முந்தா நேத்தான்னு தெரியல. திவ்யா கேட்பாங்க, தமிழ் விழி கேட்பாங்க. அப்புறம் இன்னொருத்தர் யார் உங்கள் சொந்தக்காரங்க, அவங்க கேட்டாங்க ஒரு நாள். வேலையெல்லாம் நல்லா போதா அண்ணா? ஏதோ போகுது திரு பிரதர், சுமாராக போகுது. உங்களுக்கு எப்படி போகுது? லைவ் எப்படி போகுது? சுமதி அம்மாவா? சுமதி அம்மா இல்லை, டாக் வச்சுருப்பாங்களே, அவங்க பேர் ஞாபகம் வரல. நிறைய லைவ் போகிறதுனால பேர்லாம் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. டாக் வச்சுருப்பாங்களே, ஒரு சின்ன பொண்ணு இருக்குமே அவங்க ஐடியில், ரெட் கலரு ஃப்ராக் போட்டுட்டு. நீங்கள் மகேஸ்வரி சிஸ்டர்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்களா திரு பிரதர்? அவங்க உங்களுக்கு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.